ஓம் கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பு பலஜார பஜ்ஜிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். வணக்கம், நான் உங்கள் அஸ்தோரும். திருவிளையாடல் புராணத்திலே இன்று நாம் பார்க்க இருக்கும் படலம் 31வது படலம். இறைவன் சொக்கநாதர் உலவாக்கிழி அருளிய படலம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். குலபூசண பாண்டியன் மதுரையை சீரும் சிறப்புமாக நல்லாட்சி செய்து கொண்டிருக்கிறான். சிவபக்தியில் சிறந்தவன். நாட்டை நன்றாக ஆண்டு கொண்டிருக்கிறான். மக்களிடையே இவனுக்கு நல்ல பெயர், புகழ், செல்வாக்கு எல்லாம் வந்து விடுகிறது. பெயர், புகழ், செல்வாக்கு வந்துவிட்டாலே மனதிற்குள் ஆணவம், கர்வமும் கூடவே சேர்ந்து வந்துவிடும். வரக்கூடாது, வந்துவிட்டால் அது அழிவை நோக்கி செல்கிறது அப்படின்னே சொல்லிடலாம். எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் ஆணவம் என்ற அரக்கன் மனதிற்குள் புகுந்து விட்டால் அவ்வளவுதாங்க. அவனால் ஒரு படி கூட ஒசர முடியாது. ஆணவம், ஆத்திரம் இவைகள் இரண்டும் அழிவுக்கு சத்துரு. இங்கே குலபூசண பாண்டியன் அவனுக்கு தான் என்ற ஆணவம், அகங்காரம் வந்துருச்சு. இறைவனான சொக்கநாத பெருமாள் பார்க்கிறார், குலபூசண பாண்டிய மன்னனின் ஆணவத்தையும் அகங்காரத்தையும் அடக்க வேண்டுமே. இறைவன் நினைச்சா நடக்காமலா போயிடும்? இறைவன் நினைச்சாச்சுன்னா எல்லாமே நடந்துரும்ல. இந்த குலபூசண பாண்டியன் மீது அவனது ஆணவத்தையும் அகங்காரத்தையும் அடக்க நினைக்கிறார். இதற்கு என்ன வழி என்று யோசிக்கிறார். வருண பகவானான மலைக்கடவுளை வர சொல்லி மதுரையை சுற்றியுள்ள பகுதிகளிலே மழையை வரவிடாமல் தடுத்து விடுகிறார். மழை பெய்யவில்லை என்றால் பயிர்கள் விளையாது, பஞ்சங்கள் தலைவிரித்து ஆடும். மதுரையிலே பஞ்சங்கள் தலைவிரித்து ஆடியது. மக்கள் உணவு சாப்பிடுவதற்கே உணவில்லாமல் தவித்து கொண்டிருக்கிறார்கள். நாட்கள் ஓடுகின்றன.
பட்டினியால் மக்கள் மாண்டு கொண்டே இருக்கிறார்கள். ஜனத்தொகையும் வெகுவாக குறைந்து கொண்டே இருக்கிறது. இப்போ குலபூஷண பாண்டியன் பார்க்குறான், என்னடா இது மதுரைக்கு வந்த சோதனை, மதுரையிலே மழையும் இல்லை, மக்களும் உணவு இன்றி பட்டினியால் பசியால் வாடுகிறார்கள், மாண்டு விடுகிறார்கள், இதற்கு என்ன செய்வது அப்படின்னு யோசிக்கிறான். ஒரே வழிதான், இறைவனான சொக்கநாத பெருமானை காலை பிடிச்சிக்கிற வேண்டியதுதான். நமக்கு ஒரு கஷ்டம் வரும்போது தான் கோவிலுக்கே போவோம். நல்லா இருக்கும்போது கோவில் பக்கமே போக மாட்டோம். ஒரு சிரமங்கள், புத்திர பாக்கியம் இல்லை, திருமணம் தாமதமாகுது, கல்வியில் சிறப்பு இல்லை, கடன் தொல்லை இருக்குது அப்படின்னு சொன்னாதான் நாம் கோவில் பக்கமே போவோம். என் மகனுக்கு சீக்கிரமாக திருமணம் நடத்தி கொடுப்பா, என் பிள்ளைக்கு படிப்பை கொடுப்பா, எனக்கு ரொம்ப கடன் இருக்குது, என் அப்பா ரொம்ப கடன் தொல்லையால் வாழ்கிறார், என் மகன் ரொம்ப கடன் பிரச்சனையால் கலங்குறான், இந்த கடன் பிரச்சனை தீர்த்து கொடுக்கணும் அப்படின்னு கோவிலுக்கு போகிறது பிரச்சனைகள் இருந்தால்தான். பிரச்சனைகள் இல்லாவிட்டால் அவங்கவுங்க பாட்டுக்கு அவங்கவுங்க வேலையை பார்த்துக்கிட்டே போவாங்க. இங்கே குலபூஷண பாண்டியனுக்கும் பிரச்சனை வந்தாச்சு. மக்கள் பசியால் வாடுகின்றனர், பட்டினியால் மாண்டு போகின்றனர். நேராக மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு போகிறான். இறைவனிடம் வேண்டுகிறான், இறைவா, சொக்கநாதரே, சொக்கனே, சொக்கேசனே, மதுரையில் மழையின்றி மக்கள் தவிக்கிறார்கள், பயிர்கள் வளரவில்லை, மக்கள் பசி பட்டினியால் மாண்டு கொண்டிருக்கிறார்கள், இதற்கு நீதான் ஒரு வழி சொல்ல வேண்டும், என் நாட்டு மக்களுக்கு நீதான் காத்தருள வேண்டும் என் நாட்டு மக்களை அப்படின்னு சொல்லிட்டு அரண்மனைக்கு போய் தூங்க போயிடுறான். அரசனின் கனவில் இறைவன் வருகிறார். நீ நாட்டு மக்கள் மீதும் நாட்டின் மீதும் மிகுந்த பற்று வைத்திருக்கிறாய், பாசமும் வைத்திருக்கிறாய், மக்களும் உன் மீது பேரன்பு கொண்டிருக்கிறார்கள். பஞ்சம் தீர வேண்டும் என்றால் இதோ இந்த உலவாக்கிழி, இதை எடுத்துக்கொண்டு மக்களிடம் கொண்டு சேர். உலவாக்கிழி என்பது அல்ல அல்ல குறையாத அச்சய பாத்திரம் மாதிரி. நாம் என்ன கேட்டு அது உள்ள கையை விட்டு எடுக்கிறோமோ வந்துக்கிட்டே இருக்கும். அரிசி வேண்டுமென்றால் அரிசி வரும், பருப்பு வேண்டுமென்றால் பருப்பு வரும், தங்கம் வேண்டுமென்றால் தங்கம் வரும். இப்படி அந்த உலவாக்கிளியை மன்னனிடம் கொடுக்கிறார் இறைவன். அதை வாங்கி கொண்டு ஊருக்குள்ளே சென்று அரிசி வேண்டும் என அந்த உலவாக்கிளி உள்ளே கையை விட்டு எடுத்தால் அரிசியாக வந்து மூட மூடையாக கொட்டிக்கிட்டே இருக்குது. அப்போ அரிசி பஞ்சம் தீர்ந்து விடுகிறது. அடுத்து பருப்பு வேண்டும் என வேண்டுகிறான், பருப்பாக வந்து கொட்டுது. அடுத்து எண்ணெய், நவதானியங்கள், கீரை வகைகள், காய்கறிகள், இப்படி ஒவ்வொன்றாக வேண்டும் வேண்டுவதை கொடுக்கக்கூடியது இந்த உலவாக்கிழி என்ற அட்சய பாத்திரம் மாதிரி இருக்கும். இதை இறைவன் குலபூசண பாண்டியனுக்கு கொடுக்கிறார். அவனும் மதுரை மக்களுக்கு மதுரை ஊருக்குள்ளே வந்து எல்லாத்துக்கும் உணவு தானியங்களை அள்ளி அள்ளி கொடுக்கிறான். பஞ்சமும் தீர்ந்து விடுகிறது. அப்போ மதுரையில் பஞ்சத்தை இறைவன் தீர்த்து விடுகிறார் அப்படின்னே சொல்லலாம். அப்போ குலசேகர பாண்டியன் குலபூசண பாண்டியன் நினச்சி பார்க்குறான், நாம் எவ்வளவோ அகங்காரத்தோடையும் ஆணவத்தோடையும் இருந்தோம், அதையெல்லாம் விட்டுவிட்டு இறைவன் நம் மீது கருணை கொண்டு மதுரை மக்களை பஞ்சத்தில் இருந்து பாதுகாத்து விட்டார் அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டே இருக்கான். அப்படியே தூங்கிடுறான். இறைவனான சோமசுந்தரன் மீண்டும் குலபூசண பாண்டியன் கனவுல வந்து, நீ ஆட்சி செய்ததெல்லாம் இருக்கட்டும், கூடவே அகந்தையும் ஆணவமும் வந்துவிட்டது, அதனால்தான் உன்னை சோதிக்கவே பஞ்சத்தை யாம் கொடுத்தோம். இப்போ நீ திருந்தி வாழ வேண்டும், மக்களை ஆட்சி செய்ய வேண்டும், உனது ஆணவம் உன்னை விட்டு போக வேண்டும் அப்படின்னு சொல்லி இறைவன் மறைந்து விடுகிறார். இவன் தூக்கத்திலிருந்து எழுந்து, ஆகா, நான் செய்ததெல்லாம் தவறுதான், மிகுந்த ஆணவத்துடன் அகங்காரத்துடன் இருந்து விட்டேன், இனிமேல் அவ்வாறு இருக்க மாட்டேன், எல்லா உயிர்களிடத்திலும் எல்லா மக்களிடமும் நான் பண்பாகவும் அன்பாகவும் நடந்து கொள்வேன் அப்படின்னு உறுதி எடுத்துக்கிறான். அன்னையிலிருந்து தனது நாட்டு மதுரை மக்கள் மீதும் மற்ற உயிரினங்கள் மீதும் அன்பு செலுத்துகிறான். ஆக இறைவன் உலவாக்கிழி என்ற அட்சய பாத்திரம் போன்ற ஒரு உலவாக்கிழியை கொடுத்து மதுரையின் பஞ்சத்தை போக்குகிறார். இதுவே திருவிளையாடல் புராணத்திலே 31வது படலமாக இறைவன் உலவாக்கிழி அருளிய படலம் அப்படிங்கிறது வருது. இதை நாம் தெரிந்து கொள்ளலாம். அதாவது திருவிளையாடல் புராணத்திலே 31வது படலமாக இறைவன் குலபூசண பாண்டியனுக்கு உலவாக்கிழி அருளிய படலம் அப்படிங்கிற படலம் 31வது படலம். இதை நாம் இன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்த பதிவில் 32வது படலமாக வளையல் விற்ற படலத்தை பார்க்கலாம். அதற்கு முன்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்படி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும் பொழுது நான் பதிவிடும் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை தானாக வந்தடையும் என கூறிக்கொண்டு இந்த நாள் இனிய நாளாக இருந்ததற்கு இறைவனுக்கு நன்றி கூறி நாளைய பொழுது நல்லதாக விடியட்டும் என கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அஸ்தோரும். நன்றி, வணக்கம். வாலிய வளமுடன்.